வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தளவில் சுவாரஸ்யமான நடவடிக்கைகள் நகர்ந்து கொண்டிருக்கிறதா தெரியுது. வழமை போல பாதாள உலக குழுவினருடைய நடவடிக்கைகள் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செய்தி வந்து கொண்டிருக்குது. கெகல் பத்திர பத்மையினுடைய செய்தி இன்றைக்கு நிற்க போகுதுன்னு தெரியல. இப்ப நடிகைகள் மற்ற மற்ற முக்கியமான சில சில குற்றவாளிகளை பற்றின நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது. அதே போல போதைப் பொருட்களை கடத்தல்கள் பிடிபடுறது இவ்வளவு இறுக்கமாக இருந்தாலும் நடந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு சாவகச்சேரி யாழ்ப்பாண பகுதியில எல்லாம் எக்கச்சக்கமான கஞ்சாக்கள் பொட்டலம் பொட்டலமாக பிடிபட்டதெல்லாம் பார்க்கக்கூடிய இருந்தது. இது பற்றின இன்றைக்கு செய்தியை பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொண்டு தொடங்குங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கருத்து பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு செய்தி போகலாம். இந்த பாதாள உலக குழுக்கள் மற்றது போதைப் பொருட்கள் இப்படி ஒரு நிலவரம் இருந்து கொண்டிருக்கைகள பாதுகாப்பு தேவை, தங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருக்குது என்று சொல்லி எம்பிமார் ஒரு சாரார் கேட்டுக்கொண்டிருக்கணும். இதுல இப்ப கடைசியாக பார்க்கக்கூடிய இருந்தது என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு 20 எம்பிமார் தங்களுக்கு உடனடியாக பாதுகாப்பு தேவை, தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்கணும். இதுல எத்தனை பேருக்கு கொடுக்கப்படும் அல்லது கொடுக்கப்படாதுன்னு தெரியாது. அதே நேரத்தில் இந்த புத்த பிக்குகளும் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி கேட்கணும். ஒரு சமயத்துக்காக வேலை செய்கிறார்கள், அவைகளுக்கு என்ன எதிர்ப்பு வரும்? அரசியல்வாதிகளுக்கு தான் ஏதாவது ஒரு இடத்துல சின்ன எதிர்ப்பு வரும் என்று சொன்னால், இந்த சமய வேலைப்பாடுகளில் ஈடுபடுற புத்த பிக்குகளுக்கு என்னென்றால் என்னென்று வரும், ஒரு எதிர்ப்பு வரும் என்று சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. அவர்களுடைய அடாவடித்தனங்களால தான் இந்த எதிர்ப்புகளை சம்பாதிச்சு கொண்டிருக்கணும் என்றதுதான் ஒரு மறைமுகமான உண்மை. இந்த அரசாங்கம் வந்தது 2024ஆம் ஆண்டு வரை வந்த உடனே ஜனாதிபதி சொல்லிக் கொண்டது என்னென்றால், பாதுகாப்புகளை எல்லாத்தையும் குறைக்க வேணும், தேவையில்லை, ஒரு மக்கள் சேவை செய்கிறார்களுக்கு என்னது பாதுகாப்பு தேவையில்லை என்று சொல்லி தன்னுடைய பாதுகாப்பை கூடி குறைச்சி போட்டு தன்னுடைய காரை திறந்து தானே ஏறி நிறைய பட்டாளங்களை கொண்டு வராமலுக்கு அப்படித்தான் நடவடிக்கை செய்து கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு சின்ன சின்ன நடவடிக்கைகளாக இந்த ஊழல்வாதிகளை கைது செய்கிறது, மற்றது இந்த குற்றவாளிகளை பிடிக்கிறது, மற்ற பாதாள உலக குழுக்கள், அதுதான் ஒரு பெரிய இசுவா மாறினது. பாதாள உலக குழுக்களும் இந்த போதைப் பொருட்களுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஜனாதிபதிக்கு எதிராக கணக்க பாதுகாப்பு தேவை என்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டது உண்மையிலேயே. அதுக்கு பிறகுதான் ஜனாதிபதிக்கு இந்த புலனாய்வுத்துறையினர் சொல்லினும் உங்களுக்கு நிச்சயமா பாதுகாப்பு கூடுதலாக வேணும், சும்மா இல்லாமல் விளையாட இல்லாதன்னு சொல்லி இப்ப இந்த புலனாய்வுத்துறையினருடைய அறிவுறுத்தலுக்கு உட்பட்டு தான் ஜனாதிபதி இப்ப சில பாதுகாப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
அதே போலதான் பிரதமர் மற்றும் முக்கியமான ஆட்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். இதே நேரத்தில் இந்த 20 எம்பிமார் தங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று கேட்டு வில்லண்டமாக்கி கொண்டிருக்கணும். இதில் எத்தனை பேருக்கு குடுபடும் குடுபடாதுன்னு தெரியல. இது புலனாய்வுத்துறையினருடைய கையில் தான் இருக்கு. புலனாய்வுத்துறையினர் பாப்பினும் இதுக்குள்ள ஊடுருவி பாப்பினும் இவர்களுக்கு எவ்வளவு எவ்வளவு திரட்டு இருக்கு, எவ்வளவு எவ்வளவு நெருக்கடிகள் இருக்குது, இவர்களுக்கு உண்மையில பாதுகாப்பு தேவைதானோ என்று. ஏனென்றால் நிறைய பேர் சில பேர் குடுபட்டு இருக்குது, பாதுகாப்பு குடுபட்டு இருக்குது. அரசியல்ல பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாத சுமந்திரன் அவர்களுக்கு கூட பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறதால ஏதோ உண்மையில நெருக்கடி இருக்குது, அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குதுன்றா பாதுகாப்பு கொடுக்கணும்ன்றதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய எண்ணமாக இருக்கும் என்று சொல்லி எடுத்துக்கொண்டாலும், முக்கியமா பாதுகாப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் யார் என்று பார்த்தால் அர்ச்சுனா ராமநாதன் பாதுகாப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நேரத்தில் சொல்றார், எனக்கு பாதுகாப்பு இந்த போலீசாரால தான் தனக்கு அச்சுறுத்தல், அவர்கள் தான் எனக்கு நெருக்கடியை கொடுக்குறார்கள், அவைகளால தான் எனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றார். அப்போ பாதுகாப்பு எப்படி என்ன மிலிட்ரியை கொடுக்குறதோ ஒரு கேள்வி இருக்குதானே. மிலிட்ரி எல்லாம் இதுக்கு சம்பந்தம் இல்லை, அது அடுத்த நிலை, ஒரு அதிரடிப்படை அல்லது அப்படி இப்படி அது ஜனாதிபதி வரைக்கும் போய்க்கான் அப்படி வரும். சாதாரணமான பாதுகாப்புன்னு சொல்லிக்கு ஒரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஒரு 2 பேர் 3 பேர் 4 பேர் 5 பேர் அப்படி கொடுக்கறது தான் வழக்கம். அவர் சொல்றார், சர்வதேச பாராளுமன்றம் வரைக்கும் போய் நான் முறையிட்டு போட்டு வந்துட்டு இருக்கிறேன் என்று சொல்லி நேற்று ஒரு இடத்துல சொல்றார். சர்வதேச பாராளுமன்றம் எங்க இருக்குன்னு தெரியல, சர்வதேசத்தினுடைய ஒரு பொறுப்பா இருக்கிறதுன்ற ஐநா சபை, அதைத்தான் அப்படி சொல்றாரு தெரியல. இடையில் ஒரு இடத்துல சொன்னவர் ஒரு ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கு போனான்னு சொல்லி அதைத்தான் சர்வதேச பாராளுமன்றம் என்று சொல்றாரு, தெரியல, அப்படியோ தெரியல. அது சர்வதேச பாராளுமன்றம் அல்ல, அது வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு பாராளுமன்றம் தான் இருக்கு. அது வந்து பெல்ஜியம் நாட்டில் பிரேசில்ஸில் இருக்குது. அது வந்து ஐரோப்பிய பாராளுமன்றம், அதைத்தான் இதை சொல்றாரு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இன்றைக்கு வந்து ஞானசார தேரர், பொதுபல சேன அமைப்பினுடைய தலைவராக இருக்கிற ஞானசார தேரர், இவர் ஒரு பெரிய அடாவடிக்கு பேர் போன ஆளாக இருந்தவர். ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச இருந்த பொழுது அவர் மஹிந்த ராஜபக்ச சொன்னாலே கேட்க மாட்டார். என்னன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்சவனுடைய உயிரும் நானே உடலும் நானே என்ற மாதிரி நடந்து கொண்டு ஆக்களோடு அவ்வளவுக்கு மல்லு கட்டி கொண்டிருந்தவர். அவருக்கு கணக்கு குற்றச்சாட்டுகள் இருக்குது, நீதிமன்ற வழக்குகள், நீதிமன்றத்திலிருந்து அவருக்கு ஒரு சிறை தண்டனை எல்லாம் வந்து இப்போ அந்த அதுலேருந்து வெளியில வந்து நிற்கிறார் போல. அவர் சொல்றார், தனக்கும் நிறைய பயங்கரவாதிகள், இந்த பாதாள உலக பயங்கரவாதிகளால உயிராபத்திற்கு தனக்கும் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி அவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போல மட்டக்களப்பில் ஒரு புத்தபிக்கு இருக்கிறார், அவரும் அடாவடிக்கு பேர் போனவர். அது வந்து மங்களராமிய விகாரை என்று சொல்லி அந்த விகாரையில் உள்ள விகாராதிபதியாக இருக்கிற அம்பிப்பிட்டிய சுமண ரத்ன தேரர் அவரும் ஒரு பெரிய ஒரு அடாவடியாக இருந்து தாங்களாக எதிர்ப்புகளை சம்பாதித்து கொண்டு, ஏனென்றால் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது என்ற மாதிரி தான் அவர்கள் எல்லாம் தங்களுக்கு ஆட்சியாளர்கள் வந்தோன்னா தங்களை கட்டுப்படுத்துகிற காலில் என்றுதான் அந்த புத்த பிக்குகளினுடைய எண்ணங்கள் எல்லாம். தங்களை எவரும் கட்டுப்படுத்த முடியாது, தாங்கள் எவ்வளவு வில்லண்டத்திலையும் வீச்சிலே நிற்போம், அதை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு போகணும் என்ற மாதிரி இருந்தது. அதுக்கு இந்த அரசாங்கம் ஒரு அளவுக்கு அவ்வளவுக்கு ஒத்து போறதா இல்லை. அவர்கள் அந்த அந்த மரபு முறையின்படி புத்த பீடங்கள்ல போய் அந்த வணக்கங்களுக்கு அதுகளை தரிசனங்களை செய்து கொண்டு வருகிறதே தவிர இந்த அடாவடிகளுக்கு எல்லாம் ஒத்து போற மாதிரி இருக்க இல்லை. இப்ப அர்ச்சுனா ராமநாதன் என்ன விதத்தில் என்றால் அவர் தனக்கு ஒரு துப்பாக்கி கையில வேணும், துப்பாக்கி தந்தால் தான் பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லிக்கல. அரசாங்கம் பார்க்கும் என்று சொன்னால் ஒருவருக்கு பாதுகாப்பு வேணும்னா போலீசாரை தான் வழங்க பார்க்கும். இப்ப அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆக்களை பக்கத்தில் வச்சிருக்கிறதுக்கு ஒத்து வராது. அது அரசியல் ரீதியாகவும் சரி, ஒரு யூடியூபரை கூடி வச்சிருக்க மாட்டார் அவர். அவருடைய ஒரு தரம் நெருங்கி இருக்க முடியாது. நெருங்கி இருந்தால் அவர்கள் விலத்தி எங்கேயாவது போயிடுவோம், வட்டத்தில் போய் அல்லது துரோகி பட்டம் கட்டி அவர் வெளியேற்றி விடுவார் என்றபடியால் அவர் பார்க்கிறார் என்றால் தானாக இப்ப சொல்றார், நான் காருக்குள்ளே ஒரு வாள் வச்சிருக்கிறேன் என்று சொல்லி அதையும் அவர் வெளிப்படையா எல்லாத்தையும் சொல்லுவார். அது ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் மறைக்க தெரியாதில்லை. அது அவர் அப்படித்தான் ஒரு என்ன மாதிரி என்றே சொல்ல முடியாத ஒரு ஆள். ஒரு ஆக்களை சொல்லுவார், பக்கத்து வீட்டுக்காரருக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லுவார், சொல்லுவார் அதை நான் உங்களுக்கு சொல்லல, அதை நான் இன்னொரு ஆளுக்கு சொன்னேன்னு சொல்லி. ஒரு பொதுவில் பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருவர் எப்படி எப்படியான சொற்பிரயோகங்களை ஒரு பொது இடத்துல பாவிக்க வேணும், அது யாராக இருந்தாலும் சரி, பொதுவான கருத்தை கொண்டு ஒரு மற்றவர்கள் நோடிக்கும் என்று சொன்னால் அதை பாவிக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அவருக்கு அது தெரிகிறது இல்லை. இப்போ ஒரு 2-3 தினங்கள்ல தான் வெளியே திரும்பி இலங்கைக்கு போறதுக்கு இருக்கிறார். போன உடனே தனக்கு பாதுகாப்பு எப்படி வரும் என்று தெரியல. சென்ற வாரம் ஒரு சூம் மீட்டிங்ல சபாநாயகர்கிட்ட தான் பாதுகாப்பை பற்றி கதைச்ச பொழுது அவர்கள் தன்னுடைய மைக்கையும் துண்டித்து விட்டார்கள். ஒரு பொறுமதி இல்லாத ஆட்களாகத்தான் தன்னை கணித்து கொண்டிருக்கணும் இந்த அரசாங்கம். அதனுடையால் நான் போய் என்னென்ன நடவடிக்கை எடுக்க போறேன்னு தெரியல. போலீசார் தான் எனக்கு எதிரிகளாக இருக்கிறார்கள். போலீசார் நாங்கள் தன்னை பாதுகாப்புக்கு அவர்களை வச்சிருக்கிறதுக்கும் அவருக்கு தயார் இல்லைன்ற மாதிரி தான் அவருடைய கருத்து இருக்குது. அவருக்கு அவருடைய கருத்து முற்று முழுதாக ஒரு T56 அல்லது ஒரு AK-47 போல துப்பாக்கி ஒன்றை கொடுத்தாலும் சரி, அல்லது ஒரு பிஸ்டல் என்றாலும் ஒரு மேகசின் மாட்டக்கூடிய ஒரு பிஸ்டலை கொடுத்தாலும் பரவாயில்லை, நான் பாதுகாத்துக் கொள்ளுவேன் என்னை, நான் விரும்புகிற மாதிரி நீங்கள் செய்ய வேணும் என்று சொல்லித்தான் அவருடைய கருத்தாக இருக்கே தவிர மற்றும்படி அரசாங்கத்தின் சொல்ல கேட்கிற மாதிரியோ இல்லை மக்கள்கிட்ட சொல்ல கேட்கிற மாதிரியோ இல்லை. இது இப்படி இருக்கு. இன்றைய தினத்தில் யாழ்ப்பாணத்தில், நேற்றைய தினத்தில் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பக்கமும் என்னும் ஒரு இடத்துல நினைக்கிறேன், பருத்தித்துறை என்ற இடத்துல இருந்து நிறைய கஞ்சா பொட்டலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அது கேரள கஞ்சான்னு சொல்லி இன்றைக்கு பாருங்க, எவ்வளவு நெருக்கடி போலீசார் வந்து எவ்வளவு பேரை கைது செய்யணும், எவ்வளவு பேரை உள்ளு கொண்டு வைக்கணும், எப்படி நடந்தாலும் மற்ற நிலவரைகளுக்குள்ள இருந்த கஞ்சாக்கள் எல்லாம் கிளப்பி எடுக்கப்படுகிறது, கிளிநொச்சியில் எல்லாம் எடுக்கப்படுகிறது. அப்படி இருந்தாலும் நாங்கள் நினைச்சதை செய்தே முடிப்போம் என்று சொல்லி போட்டு நேற்று பெரிய பெரிய பொட்டலம் பொட்டலமாக, பெரிய பெரிய பண்டல் பண்டலாக ஒரு 25-30 பண்டல் அளவில் போலீசார் காட்சிப்படுத்துறதை பார்க்கக்கூடிய வந்து முழுக்களும் கேரளாவில் இருந்து கொண்டு வந்து கடல் மார்க்கமாக கொண்டு வந்து இறக்கின கஞ்சாக்கள். அப்போ இங்க வந்து இந்த பயங்கரவாதிகள் மாதிரி செயற்படுற பயங்கரவாதிகள், சமூக விரோதிகள், இவர்களுக்கு எந்த விதமான ஒரு பிரஜையும் ஒரு அச்சுறுத்தல், ஒரு சமூக சிந்தனை ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த சமூகம் வெக்கேடு கெட்டு போனால் வளைஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் பணக்காரராகணும், நாங்கள் இந்த இப்படியான இதுதான் செய்வோம், நீங்கள் பார்க்கறத பார்த்து கொள்ளுங்கோ என்று ஒரு சவால் விடுற மாதிரி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. தென்னிலங்கையில தான் பரவாயில்லை, அவர்கள் சிங்களவர்கள் அரசியல் செல்வாக்கோடு செய்தவர் என்று பார்த்தால், இங்க வடக்கிலையும் பார்த்தால் அந்த செல்வாக்குகளினுடைய பின்னணியில தான் இங்காலயம் வந்து பல்கி பெருகி இன்றைக்கு கஞ்சா, பெரிய கஞ்சா வியாபாரமாகவும் போதைப் பொருட்களினுடைய தாயகமாகவும் மற்றும்படி மற்ற என்னென்ன வேணுமென்ற குற்றச்செயல்கள் முழுக்களும் செய்கிற இடமாக இங்கால வடக்கும் பெருகி இருக்குது என்றுதான் பார்க்கக்கூடிய இருக்கு. அதுக்கு தக்கதான் எங்களுடைய அரசியல்வாதிகளும் அடாவடித்தனமும் என்ன ஏது எது எப்படி கதைக்கணும் என்ற எந்த விதமான ஒரு ஒரு உணர்வோ அல்லது ஒரு உறுத்தலோ அல்லது ஒரு உளப்பூர்வமான ஒரு எண்ணமோ இல்லாமலுக்கு நடந்து கொண்டிருக்கணும். என்ன மாதிரி முடியும் தெரியல. இன்னும் ஒரு வாரம் 2 வாரத்துல அர்ச்சுனா ராமநாதன் திரும்பி வருவார். வந்ததுக்கு பிறகு அவருக்கு கணக்கு எதிர்ப்புகள் அங்க கிளம்பி இருக்குது. அது நிறைய பேர் சில பேர் சொல்லி கொண்டிருக்கணும். என்ன நடக்குன்னு தெரியல. என்ன பொறுத்தளவில் அவருக்கு நிறைய மக்கள் எதிர்ப்பு அங்க வெளிப்படுத்தப்படும் என்றுதான் நம்பக்கூடிய இருக்கு. சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எப்படிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் தயவு செய்து பின்னூட்டத்தில் கருத்து பகுதியை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.